இது வந்து உயிர் கரைசல். சத்தியமூர்த்தி சார் சொன்னபடி ஒரு ஏக்கருக்கு பத்து லிட்ரு கோமியம், பத்து லிட்ரு சாணம். அதேமாதிரி இது ரெண்டு ஏக்கருங்கிறதுனால இருபது லிட்ரு கோமியம், இருபது லிட்ரு சா இருபது கிலோ சாணி, ஆறு முட்டை போட்டு டெய்லி கலக்கிட்டு இருக்கேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போட்டேன். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மானம் எப்போ ஒத்துழைப்பு கொடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று வயலில் விட்றது, இல்லைன்னா ஸ்ப்ரே பண்ணி வடிகட்டி அடிச்சிட வேண்டியதுதான். ஒரு இருபது லிட்டருக்கு ஒரு லிட்ரு மீன் ஊற்றி அடிச்சிட வேண்டியதுதான் தனியாக. இதில் வேறு எதுவும் கலக்கவும் கூடாது. இந்த குச்சை வந்து கழுவி பண்ணணும் அப்பப்போ. இதில் ஏதாவது முட்டை கிட்ட வச்சு எல்லாத்தையுமே காலி பண்ணிகிட்டு போகிறோம். இது ஒரு சேஃப்டிக்காக தான் இந்த இது துணியை போட்டு கட்டி வைக்கிறது.